பல வருட அனுபவமுள்ள ஒரு தச்சர் ஓய்வு பெறத் தயாராக இருந்தார். வீடு கட்டும் தொழிலை விட்டு வெளியேறி தனது மனைவி மற்றும் குடும்பத்தினருடன் வாழ்க்கையை வாழத் திட்டமிட்டுள்ளதாக தனது ஒப்பந்ததாரரிடம் தெரிவித்தார். தனது சிறந்த மற்றும் அனுபவம் வாய்ந்த தச்சர் வேலையை விட்டு வெளியேறுவதைக் கண்டு ஒப்பந்ததாரர் சற்று வருத்தமடைந்தார். ஆனால் தச்சரிடம் இன்னும் ஒரே ஒரு வீட்டை மட்டும் கட்டித்தருமாறு கேட்டுக்கொண்டார். பல வருடங்களாக அவரிடம் வேலை செய்ததால் ஒப்பந்ததாரரின் வேண்டுகோளுக்கு இணங்கி ஒப்பந்ததாரருக்கு அந்த கடைசி வீட்டை கட்டித்தர ஒப்புக்கொண்டார். ஆனால் அவரது மனம் முன்பு போல முழுமையாக ஈடுபடவில்லை. எப்படியாவது விரைவில் அந்த வீட்டை கட்டி முடிக்க வேண்டும் என்று அவர் வழக்கத்திற்கு மாறாக தன் முழு கைவினைத்திறனை பயன்படுத்தவில்லை. வீடு கட்டுவதற்கு தரமற்ற பொருட்களை பயன்படுத்தினார். அது தனது ஓய்வு பெறும் வாழ்க்கையை வாழ அவர் மனசாட்சிக்கு மாறாக கடைபிடித்த ஒரு துரதிர்ஷ்டவசமான வழியாகும். தச்சர் வீட்டை கட்டி முடித்ததும் முதலாளி வீட்டை ஆய்வு செய்ய வந்தார். அவர் வீட்டைச் சுற்றிப் பார்த்தார். வீட்டை விட்டு வெளியேறுவதற்கு முன்பு தச்சரை அழைத்து வீட்டின் முன் கதவு சாவியை அவரிடம் கொடுத்தார். இது உங்கள் வீடு. உங்களுக்கு எனது பரிசு. நீண்ட காலமாக எனக்காக நீங்கள் வேலை செய்ததால் உங்களுக்கு நானளிக்கும் ஒரு சிறிய பரிசு என்றார். தச்சர் இதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. இது தச்சருக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. இது ஒரு நல்ல ஆச்சரியமாக இருந்தாலும் அவர் ஒரு ஆழமான அவமானத்தையும் குற்றவுணர்ச்சியையும் உணர்ந்தார். தனக்கான சொந்த வீட்டை கட்டுகிறோம் என்று அவருக்கு முன்பே தெரிந்திருந்தால் அவர் இந்த வீட்டை இன்னும் வித்தியாசமாகவும் தனது கலைத்திறன் வேலைப்பாடுகளை சிறப்பாகவும் செய்திருப்பார். இப்போது அவரின் தவறால் அவ்வளவு சிறப்பாக கட்டப்படாத ஒரு வீட்டில் அவர் வாழ வேண்டியிருந்தது. தச்சரைப் போலவே நாமும் நம் வாழ்க்கையை திசைதிருப்பப்பட்ட முறையில் கட்டுகிறோம். செயல்படுவதற்கு பதிலாக எதிர்வினையாற்றுகிறோம். எப்போதும் உங்களிடமுள்ள சிறந்தவற்றைக் கொடுங்கள். உங்கள் அணுகுமுறைகளும் இன்று நீங்கள் தேர்ந்தெடுக்கும் தேர்வுகளும் நாளை உங்கள் வாழ்க்கையாக இருக்கும். அதை புத்திசாலித்தனமாக உருவாக்குங்கள் என்பதே இந்த கதை மூலம் நமக்கு சொல்லப்படும் பாடம்.